வணக்கம் என்ன முனையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் முக்கியமா பக்ர நிவர்த்தி அடையும் சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் பக்ர பயிற்சி நூத்துக்கு முன்னூறு சதவிகிதம் நல்ல விஷயங்களை கொடுக்கும் ஒரு அற்புதமான பயிற்சி அப்படின்னு சொல்லலாங்க எல்லாமே கிடைக்குங்க நல்லாவே கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் வருமானம் கம்மியா இருந்தவங்களுக்கு வருமானம் அதிகமாகும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும் தொழில் தொடங்க நினைச்சவங்க தொழில் தொடங்கலாம் அதை ஆன்லைன்லயும் தொடங்கலாம் கடன் இருந்தவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கடவுள் கொடுப்பாரு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு வீடு இடம் மனை நிலம் வாங்க நினைச்சவங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய உடல்நிலையும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வேற என்னங்க வேணும் வரப்போகிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசிக்கு ரொம்ப

சனி ஞாயிறு பார்க்காம ராத்திரி பகல் பார்க்காம கடினமா உழைச்சதுக்கு பலன் என்ன எப்படா இந்த வேலையை விட்டு தூக்கலாம் எதிர்பார்க்கறாங்க இது சரியான நேரமா வேற இடத்துக்கு வேலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு போன் பண்ணி கேட்டு ஒரு சிலருக்கு முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசு கிட்ட ஆக போது திருமணம் நடக்கல அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனை சொந்த வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்கீங்க ஒரு சிலர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு டிவோர்ஸும் ஆயிட்டு இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அது அப்படியே இருக்குங்க எந்த வருடமே

தப்பு செய்யறதுக்கான கெட்ட விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு நீங்க எதை தொடுறீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அதை நீங்க ஃபாலோ பண்ணி வர போறீங்க அப்படின்னாக்கா ஏழரை வருஷத்துக்கு சூப்பராக நடக்கும் கெட்ட விஷயத்த கையில் பிடிக்கிறீங்க இல்லீகலா பணம் சம்பாதிக்கிறது தேவையில்லாத நண்பர்களின் சகவாசம் தேவை இல்லாத பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய அடுத்த ஏழரை வருஷத்தை தீர்மானிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த நூத்தி நாற்பது நாட்கள் எந்த ராசிக்கு முக்கியமோ இல்லையோ இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு

செய்த தர்மம் உங்களுடைய தலையை காக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய செய்ய ஆரம்பிங்க இந்த நூத்தி நாற்பது நாட்கள பயன்படுத்திக்கங்க யாரெல்லாம் ரொம்ப ஏழையா இருக்காங்களோ யாருக்கெல்லாம் உதவிகள் தேவைப்படுதோ அவங்களுக்கு உதவி செஞ்சுவாங்க உதவி அப்படின்னாக்கா கட்டு கட்டா பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க ஒருவேளை சாப்பாடு நீங்க கொடுத்தீங்கனாலே போதுங்க அவங்களுடைய ஆரா அவங்களுடைய என்ன அலைகள் உங்களை வாழ்த்தும் உங்களுடைய ஆரா ரொம்ப பெருசாக நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் முக்கியமா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டா இருக்கட்டும் முன்னேற்றமா இருக்கட்டும் நல்ல படிப்பா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு போறதா இருக்கட்டும் நல்ல திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கறதா இருக்கட்டும் நல்ல சொத்துகளை வாங்குறதா இருக்கட்டும் அதுக்கான வருமானமா இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே நடக்கும் ஏன்னா இப்பவே எனக்கு நிறைய பேர் மேஷர் ராசியில கால் பண்ணிருக்கீங்க யாரையும் கண்டு எந்த கிரகத்தையும் கண்டு பர்ஸ்ட் பயப்படாதீங்க அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாமே பே என்னடா பண்றாரு அவரு நான் என்ன உனோ பெரிய பாவத்தை பண்ணிட்டேன் நிறைய நல்லதான செஞ்சுருக்கறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவு நல்ல விஷயங்களை செஞ்சுக்கோங்க இந்த பாவம் இந்த புண்ணியத்துல இது பெரிய பாவம் இது சின்ன பாவம் இது பெரிய புண்ணியம் அப்படின்னா கிடையாதுங்க பாவம்னா பாவம் புண்ணியம்னா புண்ணியம் அவ்வளவுதான் உங்களால முடிஞ்ச சின்ன உதவியை செய்யுங்க நீங்களே ஃபீல் பண்ணிருப்பீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட நம்ம மாச சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா கூட பெரிய அளவுல சந்தோஷம் இருந்திருக்காதானா ஒரு பத்து ரூபாய் ஒரு தானமா கொடுக்குறீங்க பிச்சைக்காரங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு பொழுது கூட உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வருது எப்படிங்க அந்த சந்தோஷத்துக்கு நீங்க மட்டும் காரணமா கிடையவே கிடையாது எதிர்க்க இருந்த உங்களிடம் இருந்து யாசகம் பெற்ற அந்த மனிதருடைய வாழ்த்து நீ நல்ல

அனைத்து கஷ்டங்களையும் உடைத்து இந்த நூத்தி நாற்பது நாட்கள் அரசியல்வாதிகளோட தொடர்பு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஒரு பெரிய பொறுப்புகளுடன் இருக்கும் மனிதர்களிடம் தொடர்பு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு மேற்று மாநிலத்தவர் மேற்று இனத்தவர் வெளிநாட்டவர் கூட தொடர்பு கொள்றதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கும் அது வேலையா இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி சொத்துகள் வாங்கி குவிக்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய திறமையை மேம்படுத்துறதுக்காக இருந்தாலும் சரி படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி சூப்பரா இருக்க போறாங்க வரலாறு காணாத வளர்ச்சியை நீங்க அடைஞ்சே தீர போறீங்க இந்த நூத்தி நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க தான் எஜமான் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா நீங்க என்ன செய்யறீங்களோ அது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைச்சே தீரும் உங்களுடைய வாழ்க்கையில பண்ணி அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்தே தீர்வாரு ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் இப்போதைக்கு உங்களுடைய ராசியில குரு பகவான் இருக்கிறாரு அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பவர் அதிகம் அப்படின்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்க போற குரு பயிற்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போது முக்கியமா சனி பகவான் எப்பயுமே ஒரு ஆறு ராசிக்காரர்களை போட்டு துவச்சி எடுப்பாரு நாலு ராசிக்காரர்களுக்கு சூப்பரான அதிர்ஷ்டத்தை குடிக்கிறதுக்கு முன்னாடி அதனால தேவையான நல்ல வேலை வேணுமா செஞ்சுக்கோங்க செய்யற வேலையில முன்னேற்றம் வேணுமா வாங்கிக்கோங்க பிசினஸ் ஏதாவது செய்யற பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கணுமா பாத்துக்கோங்க அதன் மூலமா சொத்து சேர்க்கணுமா சேர்த்துக்கோங்க திருமணம் பண்ணணுமா பண்ணிக்கோங்க குழந்தை பிறக்கணுமா ரெடி பண்ணிக்கங்க இது எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் ஏன்னாக்கா உங்களுக்கு ஏழ்ற ஆரம்பிக்க போது அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய செஞ்சுதானே ஆகணும் இப்போ நீங்க சேர்க்க போற சொத்தா இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் உங்களுக்கு நல்ல பேரா இருக்கட்டும் புண்ணியங்களா இருக்கட்டும் இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய வடிவமைக்க போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு படிக்கட்டையும் நீங்களே செதுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த காலகட்டத்தை நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த வகர பயிற்சி காலகட்டத்தில் இருந்தே உங்களுக்கு நல்லது நடக்க போதுங்க உங்களுக்கு இன்னும் முக்கியமான டீடைல்ஸ் வேணும் அடுத்த சனி பயிற்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனலை இப்போதைக்கு

ஒரு வருஷம் மட்டும்தான் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் அதை பத்தின விளக்கத்தை நான் சீக்கிரமா உங்களுக்கு கொடுக்கறேன் அதனால எதையும் கண்டு பயப்படாதீங்க மனசு கலங்குச்சு பயப்பட ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு முன்னாடி இருக்க நல்ல விஷயங்கள் கூட உங்களுக்கு தெரியாது அதனால அடா என்னடா பார்த்துக்கலடா நம்ம வாழ்க்கைடா இது நம்மளுடைய கடமைகளை நம்ம கதை கச்சிதமா செஞ்சுருவோம் முடிஞ்ச வரைக்கும் புண்ணியங்களை சேர்த்துப்போம் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க புண்ணியம் செய்யணும் அப்படின்னாக்க பிரம்மாண்டமா லட்ச கணக்குல ஆயிரக்கணக்கில பணத்தை செலவு பண்ணனும் அப்படின்னு அப்டி எல்லாம் கிடையவே கிடையாது உங்க வீட்டுல சமைச்ச உணவை பேக் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற இந்த உணவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னாலே அவர்களுடைய வாழ்த்துக்கள் உங்களை வளர வைக்குங்க உங்களுடைய சச புருஷ யோகம் இந்த காலகட்டத்தில் இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைய வேற லெவலுக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம் பண்ணிட்டே இருங்க பாத்துக்கலாம் எதை பத்தியுமே நீங்க பயப்படாதீங்க நான் இருக்க உங்களுடைய சகோதரனா நிறைய பூஜை முறைகளை நான் ஃபாலோ பண்ணுவேன் அது எல்லாத்திலயும் நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் சூரியனை கண்டதும் விலகும் பணி போல இருள் சூழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசமா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் உங்களை கஷ்ட கொடுமைப்படுத்திய கயவர்கள் கூண்டோடு காணாமல் போகும் காலகட்டமா இந்த பகர நிவர்த்தி அமையறது வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நீங்கள் அனுபவித்த போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த சனி பகவான் பகர உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு எப்பா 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 ஒன்னா ரெண்டாங்க போதண்டா சாமி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட கஷ்டத்தை நீங்க ஆல்ரெடி அனுபவிச்சாச்சு நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே பாசிட்டிவா நீங்க மாத்திக்கிற காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் உண்மையிலுமே இது உங்களுக்கான காலகட்டம் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா டப்பு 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 நடந்துகிட்டே இருக்கும் அணை திறந்த வெள்ளம் போல பொதுவா அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நடக்க வேண்டிய அணை போட்டு மறைத்த சனி பகவான் இப்போ அந்த அணைய திறந்து விடுறாருங்க எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே மூடப்பட்டு இருந்துச்சோ அது எல்லாமே மனை திறந்த வெள்ளம் போல உங்களுடைய வாழ்க்கையில புகுந்து உங்களுக்கு தர வேண்டிய உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நல்ல வேலையா இருக்கட்டும் நல்ல தொழிலா இருக்கட்டும் நல்ல நல்ல லாபமா இருக்கட்டும் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் ஆயிருக்கட்டும் வாழ்க்கையில முன்னேற்றமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதா இருக்கட்டும் நல்ல படிப்பா இருக்கட்டும் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதா இருக்கட்டும் கவர்மெண்ட் வேலை செய்யறதா இருக்கட்டும் பிடிச்ச ஊருக்கு இன்ப சுற்றுலா போறதா இருக்கட்டும் பிடிச்ச கோயிலுக்கு ஆன்மீக சுற்றுலா போறதா இருக்கட்டும் பிடிச்ச நண்பர்களிடம் பேசுறதா இருக்கட்டும் பிடிச்ச கம்பெனில வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் பிடிச்ச வேலைக்கு நீங்க போறதா இருக்கட்டும் கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும் பிடிச்ச ஆளு கூட நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் பிடிச்சவங்களே உங்களுக்கு வேலை வாங்கி

இருக்கட்டும் அவர் இருக்கும் இடமா இருக்கட்டும் ஸ்தான பலம் பார்வை பலம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டுமே உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காத பல நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா மேஷ ராசிய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா யாருமே அவ்வளவு சந்தோஷமா இல்ல என்ன சொல்றீங்க நானும் எல்லாமே ஜாலியா இருக்கா அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு இல்ல யாரெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சீங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த சனி பகவான் வகர பயிற்சி காலகட்டத்துல சூப்பரா இருக்க போறீங்க வேலை இல்ல அப்படின்னு கேட்டவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய நிறைய நிறையவே இருக்குங்க வேலை செய்ய இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும் வேலை தேர்றவங்களுக்கு உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு உதவியா இருப்பாங்க வேலைய வாங்கி கொடுப்பாங்க உங்களுக்கு புடிச்ச இடத்துல நீங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்ல பிடிச்சவங்களோட நீங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நிறைய பெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுக்கக்கூடிய கம்பெனில இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குங்க அத பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இன்னும் சிலர் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிருக்கீங்க ஆனா கிடைக்கல ஆனா இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த நூத்தி நாற்பது நாட்கள் என்னென்ன வருதோ அப்ளை பண்ண சொல்றாங்களோ அதை எல்லாத்தையுமே அப்ளை பண்ணுங்க பிராக்டிஸ் பண்ணுங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க தேவைப்பட்ட கோச்சிங் கிளாஸ் போங்க ஏன்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏன்னா அவர்தான் ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன் தொழிற்காரகன் நீங்க விதைத்த விதைய இந்த காலகட்டத்தில் அறுவடை செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம் மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை சூறாவளியில மாட்டின குடுசை போல சிக்கி சின்ன பின்னமாச்சு அப்படின்னு சொல்லலாம் அப்படிதான் இருந்துச்சு உண்மையாலுமே உங்களுடைய வாழ்க்கை படாத பாடு இல்ல அனுபவிக்காத பிரச்சனைகள் இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல ஏமாறாத இடமே இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்க ஏமாந்திருப்பீங்க பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட வருமானம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் வளர்ச்சி அடையில மேல போல பற்றாததுக்கு உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ்ல அதுல பாதாரத்துல உங்களை கொண்டு போய் உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு சொல்ல கூட பழகினவங்களா இருக்கட்டும் கூட பிறந்தவங்களா இருக்கட்டும் கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும் அவங்க சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க உங்க கிட்ட இருந்த பணமா இருக்கட்டும் உங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையை முடிச்சுக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும் உங்க கிட்ட நல்லா பழகுவாங்க அவங்க வேலை முடியும் உங்களிடமா கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க அதனால ஏற்றி விட்ட ஏணி போல அதே இடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான ராசி எப்பதாங்க நல்ல காலம் வரும் அப்படின்னு நீங்க நிறைய நேரம் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க உங்களுக்கு நல்லதை கொடுக்கணும் இல்லையா அது எல்லாமே இப்ப மாற போது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போது புண்பட்ட நெஞ்ச உங்களுடைய மனச மருந்து போட்டு குணப்படுத்தும் விதமாக சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செஞ்சே தீர்வாருங்க அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம் நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கலாம் நல்ல தொழில் அமைறதா இருக்கலாம் வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதா இருக்கலாம் அது ப்ரொமோஷனா இருக்கலாம் இன்கிரிமெண்டா இருக்கலாம் டிரான்ஸ்பரா இருக்கலாம் புதிய ப்ராஜெக்டுக்கு பொறுப்பை கொடுக்கறதா இருக்கலாம் எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்க போகுதுங்க உண்மையாலுமே சொல்றேன் சும்மா வந்தமா வேலை செஞ்சமா போனோமா அப்படின்னு இல்லாம சாதித்து காட்டும் காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும் உங்களுடைய வேலையில உங்களுடைய முழு உழைப்ப போடுவீங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னதான் வேலை செஞ்சா என்ன கட்சியில போது ஏதோ நம்ம வந்தமா லைட்டா ஒரு எட்டு மணி நேரம் வேலையை செஞ்சோமா போனோமான்னு இருப்போம் அப்படின்னு இல்லாம இந்த காலகட்டத்துல இது என்னுடைய வேலை நான் செஞ்சே தீரணும் நான் எந்த அளவுக்கு செய்யறனோ அதனுடைய பலன் கையில கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே புரிஞ்சுக்கும் காலகட்டம் இது அதே மாதிரி சனி பகவான பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திய வேர்வைக்கும் உழைப்புக்குமான பிரதிபலனை இந்த காலகட்டத்துல கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல அதனால இந்த நூத்தி நாற்பது உங்களுடைய வாழ்க்கையின் அட்டகாசம் ஆரம்பிக்க போது

நீங்கள் அந்த அளவுக்கு அந்த கஷ்டங்களையும் அனைத்து தடைகளையும் உடைத்து சந்தோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்தே தீரணும் அதுல எந்த மாற்றமும் இல்ல வேலை இல்ல அப்படின்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நல்ல வேலை உங்களுக்கு பிடிச்ச வேலை கை நிறைய சம்பளத்துல மிகவும் உயர்ந்த பதவியில மிகவும் பெரிய அலுவலகத்துல கம்பெனில இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா வேலை விஷயத்துல வெளிநாடு போன உங்களுக்கு அதிரி புதிரியான அமர்கலமான காலகட்டம் இந்த சனி பகவானின்

கிடையாதுங்க என்னதான் நீங்க ஆன்லைன்ல ஒரு பொருளை நீங்க சேல் பண்ண அப்படின்னா கடன்றது இருக்கணும் ஒரு சிலர் சின்னதை இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாக்க வீட்லயே வச்சே ஸ்டார்ட் பண்ணலாம் நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் தேங்காய் நார் வேப்பம் குச்சி இந்த கொட்டாங்குச்சி தேங்காய் கொட்டாங்குச்சி தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா அதை எரிய வச்சு அதை தூளாக்கி சார்கோலு ஆட்டு புழுக்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல குக் கிராமத்துல இருக்கிற நிறைய இளைஞர்கள் ஆன்லைன்ல வித்து

பணமா மாத்துறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா ஆன்லைனுக்கு உங்களுடைய தொழில கொண்டு போங்க அதை பத்தி கத்துக்கங்க சரி ஓகே வருமானம் வந்துச்சு வேலை வந்துச்சு தொழில நல்லா முன்னேறோம் அப்புறம் திருமணம் வேற என்ன இந்த காலகட்டம் அட்டகாசமா அற்புதமா தூளா இருக்க போதுங்க சுப நிகழ்ச்சிகள் சுபமங்கள மங்கள ஓசைகள் உங்க வீட்டுல ஒழிக்குங்க அதுக்கப்புறம் குழந்தை உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இரவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது ரிலேட் அதன் மக்களுக்கு விதமான நற்பலங்களை வாரி வழங்க சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பிரிக்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்